அனைவருக்கும் காலை வணக்கம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது ஔவையாருடைய பொன்மொழி, மூதுரை என்ற நூல்ல பாருங்க. ஃபர்ஸ்ட் மன்னனும் கல்வி கற்றோரும், அதாவது மாசற கற்றோனும் சீர்தூக்கி பார்த்தா கல்வி கற்றவனே சிறப்புடையவன் அப்படின்னு அன்னைக்கே சொல்லிக்கிறாங்க, அந்த காலகட்டத்திலேயே. சரியா? மன்னனை விட கல்வி கற்றவனே சிறப்புடையவன். எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. அடுத்த லைன் என்ன சொல்லிக்கிறாங்க பாருங்க. மன்னருக்கு தன் தேசம் மட்டும்தான் சிறப்பு, அந்த நாட்டுக்குள்ள மட்டும்தான் அந்த மன்னருக்கு வந்து பவர் இருக்கும். ஆனா கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தைகள் பாருங்க. ஔவையாருடைய இந்த பொன்மொழிக்கு இணங்க நாமளும் மாசற கற்று வருகின்ற T N P S C தேர்வுகளில் வெற்றி பெற்று சரியா தன்னுடைய வாழ்வை செம்மையாக்குவோம் என்ற உயர்ந்த லட்சியத்தை மனதில் பதிய வைத்து இன்றைய பாடங்களை நம்ம தொடங்குவோம். இன்றைய பாடம் அப்படின்னா மயங்கொலிகள். இன்றைய இலக்கணம் தான் இன்னைக்கு. இது சிக்ஸ்த் புக்ல இருக்கு, சரிங்களா? Okay, right. மயங்கொலிகள். மயங்கொலிகள்னா என்ன அப்படின்னா, இரண்டு வார்த்தைகள் உச்சரிக்கும் போது இரண்டு வார்த்தைகளுக்கும் சிறிது வேறுபாடு மட்டுமே, அதோடைய உச்சரிப்பில் சிறிது வேறுபாடு இருந்ததுன்னா அது மயங்கொலிகள் அப்படின்னு சொல்றோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனம், மனம். ஸோ இதுக்கு இந்த மனத்துக்கும் இந்த மனத்துக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கும், சரிங்களா? மனம், மனம். இந்த மனம் அப்படின்னா வாசம், இந்த மனம் அப்படின்றது உள்ளம், மனசு, சரிங்களா? அப்ப ரெண்டும் பாருங்க, நீங்க எப்படி படிச்சீங்கன்னா சின்ன வேறுபாடு மட்டும், மனம் மனம், சரியா? ஸோ இது மாதிரி சிறிய வேறுபாடுகள், இரண்டு சொற்களுக்கு இடையே சிறிய உச்சரிப்பில் சிறிய வேறுபாடு இருந்தால் அது மயங்கொலிகள் அப்படின்னு சொல்றோம். இது மாதிரி மயங்கொலிகள் எழுத்துக்கள் எத்தனை சார் இருக்கு அப்படின்னா எட்டு இருக்கு. மயங்கொலிகள் எத்தனை இருக்கு அப்படின்னா எட்டு எழுத்து இருக்கு பாருங்க. என்னென்னு பார்ப்போம். நா, நா, நா.
லா லா லா, ரா ரா. ஓகேங்களா? இந்த எட்டு தான் மயங்கொலிகள் அப்படின்னு சொல்றோம். சரி, இந்த எட்டு எழுத்துக்களும் மயங்கொலிகளாக வரும். தமிழ்ல இந்த எட்டு எழுத்துக்களும் மயங்கொலிகளாக வரும். ஓகே, இப்ப இந்த நா இருக்கு இல்லைங்களா, இந்த நாவை எப்படி படிக்கணும், இந்த நா எப்படி உச்சரிக்கணும், எந்த இடத்துல நாக்கை வந்து மேலனத்தோட எப்பகுதியில் பொருத்தி இந்த நாவை உச்சரிக்கணும். அதே மாதிரிதான் இதுவும், இந்த நாவுக்கு என்ன பேரு, இந்த நா எப்படி உச்சரிக்கணும் அப்படின்றதான் இந்த எட்டு மயங்கொலிகளும் நாம் எவ்வாறு உச்சரிக்க வேண்டும், சரியா, வாசிக்கும் போது எவ்வாறு உச்சரிப்புடன் வாசிக்க வேண்டும் அப்படின்றதான் இந்த மயங்கொலிகளை நம்ம கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த நா வந்தா என்ன அர்த்தம் வரும், இந்த நா வந்தா என்ன அர்த்தம் வரும், இந்த நா வந்தா என்ன பொருள் வரும், சரியா, அப்படின்றதும் நம்ம பார்க்க போறோம். Okay, right. இப்ப ஒவ்வொன்றா பார்க்குறோம். இதை பாருங்களேன், நம்ம மூணு சொல்லி நா அப்படின்னு சொல்லுவோம், அப்படிலாம் சொல்லக்கூடாது மேல. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏன் அப்படின்னா ஒரு அலுவலகத்துல, சரி, நீங்க எல்லாம் உயர் அதிகாரியா வர வர இருக்கக்கூடியவங்க, அங்க போயிட்டு மூணு சொன்னா போடுங்க, ரெண்டு சொன்னா போடுங்க அப்படின்னு சொன்னா அது அவ்வளோ ஒரு சிறப்பா இருக்காது. நீ எல்லாம் படிச்சுட்டு தான் வந்தியா அப்படின்னு சொல்லி கூட கேட்டுருவாங்க. சரியா? அப்படி கண்டிப்பா சொல்லக்கூடாது நம்ம. சரியா? இது வந்து டன்னகரம். இது என்னது? டன்னகரம். இது என்னன்னா ரன்னகரம். இது என்னன்னா தன்னகரம். இந்த நா வந்து பார்த்தீங்கன்னா தன்னகரம். அதே மாதிரி இந்த லாவ் பார்த்தீங்கன்னா வகர லகரம். இந்த லா பார்த்தீங்கன்னா இது பொது லா, பொது லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் வந்து நகர லகரம், நகர லகரம். இந்த லா வந்து சிறப்பு லா அப்படின்னு சொல்லி, சரி, சிறப்பு லகரம் அல்லது மகர லகரம் என்று அழைப்பார்கள். இந்த ராவ் பார்த்தீங்கன்னா, சரிங்களா, இடையின ரகரம். இடையின எழுத்துல இந்த ரா வர்றதுனால இடையின ரகரம். இந்த ரா வந்து பார்த்தீங்கன்னா வல்லினத்துல வர்றதுனால வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லுவோம். சரி, வல்லின ரகரம், இடையின ரகரம், வகர லகரம், புது லகரம் அல்லது நகர லகரம். இந்த நா இந்த லா பார்த்தீங்கன்னா இந்த நா மாதிரியே இருக்குங்களா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு வடிவத்துக்கு, அதனால நகர லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தமிழுக்கு உரிய சிறப்பு, அதாவது தமிழ் என்ற வார்த்தையில தமிழ் என்ற சொல்லில் இந்த இந்த லா வர்றதுனால இது வந்து தமிழுக்கே உரியதனால இது வந்து சிறப்பு லகரம். தமிழ் என்ற சொல்லில் இது வருவதனால இது சிறப்பு லகரம் என்று அழைப்பார்கள். இந்த சிறப்பு லகரம், இந்த லா எது மாதிரி இருக்கு? மா மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதனால மகர லகரம். என்ன பேரு? மகர லகரம்.
சரியா? ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க சார். இதெல்லாம் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க. பாருங்க, ரொம்ப ஈஸியா சொல்லி தரோம் பாருங்களேன். ஓகே, இதுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா கசட தபர, காசட த ப ர ஞ ந ந ந ந ம ந எரல வரல, எரல வல்லல. சரியா? ஸோ இது வல்லினம்னு தெரியும் உங்களுக்கு. வல்லினம், மெல்லினம், இடையினம், இடையினம். சரியா? இப்ப பாருங்களேன், அகர வரிசைப்படுத்தும் போது அகர வரிசை அகர வரிசைப்படுத்தும் போது இது கட்டாயம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப அகர வரிசை ஒரு சொற்களை படுத்தும் போது தாவுக்கு அடுத்து நா வருதா, நாவுக்கு அடுத்தது தா வருதா, மாவுக்கு அடுத்தது யா வருதா இப்படின்றது உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனா இருந்துகிட்டே இருக்கும். அதுக்குதான் நீங்க இது மாதிரி எழுதிக்கிட்டீங்கன்னா எழுதிக்கிட்டு சரியா பாருங்க. ஓகே, கா வரிசை முடிந்த பிறகு கா வரிசைனா என்ன சார் அப்படின்னா காக்கா கி கு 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 கே கே கை கோ கோ கவு வரைக்கும் இதுதான் கா வரிசை. சரியா? காக்கா கி கி கு கு கே கே கை கோ கோ கவு. அடுத்து நா. இந்த காவரிசை முடித்து முடிந்த பிறகு என்ன வரும்னா சரியா நாவரிசை தான் வரணும். நாவரிசை முடிஞ்ச பிறகு சாவரிசை தான் வரணும். சாவரிசை முடிஞ்ச பிறகு ஞாவரிசை தான் வரணும். சரியா? அடுத்து டாவரிசை நாவரிசை, தாவரிசை நாவரிசை, பாவரிசை மாவரிசை. இதோடு நிறுத்திக்கணும். இந்த மாவுக்கு அடுத்தது யகரத்துல தொடங்கும். யா ரா, யா வரிசை முடிஞ்ச பிறகு ரா வரிசை, ரா வரிசை முடிஞ்ச பிறகு லா வரிசை. இப்படியே வந்து இந்த லா வரைக்கும் வந்துட்டு கடைசீட்ல தான் இந்த லாவுக்கு அடுத்தது இந்த ராவுக்கு போயிட்டு இந்த நாவுக்கு வரணும். சரிங்களா? இந்த அகரவரிசைப்படி அகரவரிசைப்படுத்துறது இது மாதிரி எழுதிக்கிட்டீங்கன்னா நீங்க நம்ம எக்ஸாமுக்கு போன உடனே இது மாதிரி ஒரு சைட்ல ஏதாவது அகரவரிசைப்படுத்தாங்கன்னா ஒரு சைட்ல பின் சைட்ல எழுதிக்கிட்டோம்னா ஓகே, டாவரிசை எடுத்து தான் நா வரிசை வருது, ஈஸியா கண்டுபிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ரா வரிசை எடுத்து தான் லா வரிசை வருது. நீங்க அங்க போய் திங்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தப்பு பண்ணிடுவீங்க. சரியா? ஸோ இதை போட்டுட்டு நீங்க ஒவ்வொரு வார்த்தையா டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துடணும். சரியா? ஓகே, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இது இந்த நான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த நான் என்ன சொன்னேன், டன்னகரம். என்ன நகரம்? டன் நகரம்.
இது எப்படி சொன்னேன்னு பாருங்களேன். இந்த டாவரிசை அடுத்தது நாவரிசை வருதுங்களா? சோ அதனால டாவை அடுத்து நா வர்றதுனால டன்னகரம். பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கு. இது தெரிஞ்சதுன்னா இதை ஈஸியா உங்களால சொல்ல முடியும். அடுத்து பாருங்க, இந்த நா எந்த எதை அடுத்து வருது? ராவ் அடுத்து நா வருது. அப்ப ரன்னகரம், ரன் நகரம். சரியா? இது ரன் நகரம். அடுத்து இந்த நா எங்க அடுத்து வருது? தாவரிசை அடுத்து நா வருது. சரியா? இது இத்துன்றது வல்லினம் மெல்லினம் இடைன்றது வாசனம் புள்ளி வச்சிருக்கிறேங்க. நீங்க இந்த புள்ளி இல்லாம கற்பனை பண்ணீங்கன்னா தாவரிசை அடுத்து நாவரிசை. சரியா? எல்லாம் ஒண்ணுதான். இத்து மெய்யெழுத்து நம்ம அகரவரிசைப்படுத்தும் போது மெய்யெழுத்துக்கு முதல் எழு முதல் முக்கியத்துவம் கொடுத்துட்டு அடுத்து வந்து தாத்தா தீ து தூ தூ தே தே தை தோ தோ தௌ அது மாதிரி கொடுப்போம். சரி, நான் அகரவரிசைப்படுத்தும் போது அதை நான் உங்களுக்கு இன்னும் விரிவா சொல்லி கொடுத்துறேன். இப்ப தாவை அடுத்து நான் வந்திருக்கு. சரியா? அப்படிதான் நீங்க பார்க்கணும். இப்படி வரிசையா பாத்துறேன். கா அடுத்து சாவரிசை, சாவர் அடுத்து நா டாவரிசைன்னு போயிடாதீங்க. இப்படிதான் பண்ணும். கா நா ஷ நா ட நா த நா ப ம ய ர ல வ ல ல இர் சரி ர இன். சரி, இப்படிதான் படிக்கணும். அடுத்து பாருங்க, தாவரிசை அடுத்து நான் வந்திருக்குங்களா? அப்ப தன்னகரம். இந்த நாவுக்கு பேர் என்ன பேரு? தன்னகரம். Okay, right. அடுத்து இந்த லா ஏற்கனவே சொன்ன மாதிரிதான். இந்த லா எப்படி இருக்கு? வா மாதிரி இருக்கு. சரியா? இந்த லா எப்படி இருக்கு? வா மாதிரி இருக்குன்னா வகர லகரம், வகர லகரம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்களேன், இந்த லா எப்படி இருக்கு? இந்த லா இதுக்கு பொது லா என்று மற்றொரு பெயர் உண்டு. சரியா? இந்த லாவுக்கு என்ன பேரு? பொது லா. சரியா? இது எது எந்த வடிவத்தில் இருக்குதுன்னா இந்த நா வடிவத்துல இந்த லா இருக்கிறதுனால நகர லகரம், நகர லகரம், நகர லகரம் அல்லது பொது லகரம், பொது லகரம். ஓகே. அடுத்து தமிழுக்கே ஒரு இயலா ஏற்கனவே என்ன சொல்லிட்டேன். தமிழ் என்ற சொல் சொல்லில் இந்த லா இடம்பெறு இடம்பெறுவதால் சிறப்பு லகரம். சரியா? சிறப்பு லகரம். ஓகேவா? இந்த லா என்ன வடிவத்தில் இருக்கு அப்படின்னா மா வடிவத்தில் இருக்கு. அதனால மகர லகரம் அல்லது மகர லகரம், மகர லகரம். Okay, right. இந்த ரா ஏற்கனவே சரியா? இந்த ரா எதுல வருதுன்னா இடையனத்துல வருது. இது இடையனம். அதனால இடையனத்துல வர்றதுனால இடையன லகரம், இடையன ரகரம், இடையன ரகரம். சரியா?
ரகரம். இந்த லா வந்து பாத்தீங்கன்னா இந்த ரா வல்லினத்தில் வர்றதுனால வல்லின ரகரம், வல்லின ரகரம். ஓகேவா? ஸோ இந்த விஷயம் எல்லாம் பார்த்துட்டோம். இதை இப்படிதான் நம்ம அழைக்கணும். இதை வாழ்க்கையில மறக்கவே கூடாது. எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ரா, இப்ப இந்த ரா போட்டிருக்கிறாங்க அல்லது இந்த லா போட்டிருக்கிறாங்க, இந்த லா போடுறதுக்கு இந்த லா போட்டிருக்கிறாங்க அப்படின்னா நீங்க உடனே என்ன சொன்னோம், எங்க பொது லகரத்தை போடுங்க, வகர லகரம் போட்டிருக்கிறீங்க அப்படின்னு நீங்களா சொன்னீங்கன்னா அந்த இடத்துல எவ்வளவு பெரிய மரியாதையாக இருக்கும். சரியா? நல்லா இருக்கும். அப்படிதான் சொல்லணும். Okay, right. இப்ப இந்த மயங்கொலிகள் எட்டும் நாம் உச்சரிக்கும் போது எங்க தொடங்குது, சரியா, அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? இதை எழுதாதவங்க எழுதிக்குங்க. Okay, right. இப்ப பாக்குறோமே, சரியா, எந்த இடத்துல ஒலிக்கிறது, சரியா, நாவின் எந்த பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா வாய்க்குள்ள, சரியா, எப்படி ஒலிக்குதுன்னு பாக்குறோம். சரியா? மேல் அன்னத்தில் எப்படி தொடுது, சரியா? ஓகே, ரைட். ரொம்ப ஈஸி தான் பாருங்களேன். ஓகே, ரைட். ஃபர்ஸ்ட் ஒன்று, சரியா? ஓகே, டன் டன்னகரம். டன்னகரம் என்ன அப்படின்னா ரொம்ப ஈஸி. சரியா? நாவின் நுனி, நாவின் நுனி, சரியா, மேல் அன்னத்தின் மேல் அன்னத்தின் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கிறது. சரியா? பிறக்கிறது அப்படின்னு படிச்சீங்கன்னா போதும். சரியா? அதாவது மேல் அன்னம் அப்படின்றது மேல் தாடை. சரிங்களா? நம்ம நாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்தாடையை ஒட்டி இருக்கும். மேல் தாடை கீழ்த்தாடை. மேல் தாடை தான் நம்ம மேல் அன்னம் அப்படின்னு சொல்றோம். கீழ்த்தாடை கீழ் அன்னம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? சரி. இந்த மேல் தாடையிலும் கீழ்த்தாடையிலும் பார்த்தீங்கன்னா மூன்று உமிழ்நீர் சுரப்பிகள் இருக்கும். மூன்று உமிழ்நீர் சுரப்பிகள் இருக்கும். அந்த உமிழ்நீர் சுரப்பிகள் வந்து சுரந்துகிட்டே இருந்தால் தான் நம்ம பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாக்கு வறடாம இருக்கும். சரியா? அதை மேல என்ன சுரப்பி, கீழே என்ன சுரப்பி, நாவடி சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்ப இந்த மேல் தாடையில வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம நாக்குடைய நுனிப்பகுதி மேல் தாடையில் எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாவை சொல்லும் போது எந்த இடத்துல பொருந்தும் அப்படின்றதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரியா? நீங்க சொல்லும் போதும் அப்படிதான் பொருந்தணும். அப்ப நாக்கின் நுனி மேலன்னத்தின் நடுப்பகுதியே, சரியா, மேலன்னத்துடைய இப்ப பல்லு அதுக்கு முன்னாடி இப்ப உதாரணத்துக்கு வந்துச்சுங்களேன், இது ஒரு தாடைன்னு வைங்களேன், இப்ப இந்த இடத்துல பல்லெல்லாம் இருக்கு. சரியா? இது ஒரு தாடைன்னு வைங்க, இது நாக்குன்னு வைங்க. சரியா? இது ஒரு நாக்குன்னு வச்சுங்கன்னா இது தாடைனா இது வந்து நடுப்பகுதி, இது வந்து முதற் பகுதி. சரியா? இது நடுப்பகுதி, இது தாடை, இதில் நடுப்பகுதி, இது வந்து பார்த்தீங்கன்னா முதற் பகுதி, முதற் பகுதி. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது என்னது? பல்லு. ஸோ இது பல். சரியா? அப்ப நாக்கு, சரிங்களா, இப்படி வளைச்சி கொண்டு போய், சரியா, மேலன்னத்தின் நடுப்பகுதியை, சரியா, இது நாக்குங்க, சரியா, வளைந்து கொண்டு போய் இந்த இடத்துல மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் இந்த டன்னகரம் பிறக்கிறது என்று சொல்றாரு. சரியா? சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இதை நல்லா பார்த்துங்க. நான் தாடை, தாடையுடைய நடுப்பகுதி, முதற் பகுதி, சரிங்களா, அடுத்து பல்லு. சரிங்களா? இப்படி நீங்க வேறுபாடு வச்சுக்கிட்டீங்கன்னா இப்ப இந்த நாக்கு வந்து பாத்தீங்கன்னா நடுப்பகுதி தொடுவதால் டன்னகரம் பிறக்கிறது. அடுத்து ரெண்டாவது பாருங்களேன், இது என்ன? ரகர நகரம். சரியா? இந்த ரகர நகரத்துல நாவின் நுனி மேல் அன்னத்தின் மேல் அன்னத்தின் அன்னத்தின் முதற் பகுதியை தொடுவதால், முதற் பகுதியை தொடுவதால் பிறக்கிறது. சரியா? அப்ப நாக்கு எங்க வந்துருது? முன்னாடி கொஞ்சம் வந்துருதா? இந்த இடத்துல வந்துருது. ஓகேவா? அடுத்து பாருங்களேன், இது என்ன? தன்னகரமா? தன்னகரம் எங்க பிறக்குதுன்னா நாவின் நுனி மேல் மேல் பல்லின், சரியா, பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் கொஞ்சம் முன்னாடி வந்துருது. பாருங்க, நடுப்பகுதி, முதற் பகுதி, பல். சரியா? மேல் அன்னத்தின் அல்லது மேல் பல்லின் அடியே தொடுவதால் பிறக்கிறது, தொடுவதால் பிறக்கிறது. ஓகேவா? சரி, இப்ப நடுப்பகுதி, தாடையோட நடுப்பகுதி, முதற் பகுதி, பல்லு அப்படின்றது நல்லா ஞாபகம் வச்சுங்க, அழிச்சிடுறேன். Okay, right. நான்காவது பாருங்களேன், வகர லகரமா. இதுல நாக்கு மட்டும் எடுத்துக்கணும். நாக்கோட இருபுறமும் தடித்திருக்கும் நாக்கு. சரியா? இப்ப இந்த நாய் எந்த இடத்துல முடியுது அப்படின்னா பல்லின் அடிப்பகுதியில தொடறதுனால பிறக்குதா? இதை அப்படியே எடுத்து அப்படியே எழுதிக்கங்க. நாக்கு பல்லின் அடிப்பகுதியே, சரியா, பல்லின் அடிப்பகுதியை இதை அப்படியே எடுத்து எழுதுங்க. அடிப்பகுதியே தொடுவதால் பிறக்கிறது.
ஓகேவா? அடுத்து பாருங்களேன், அஞ்சு. இது என்னது? பொது லகரம் அல்லது நகர லகரம். சரியா? இது எந்த வடிவத்தில் இருக்கு? நா மாதிரி இருக்கிறதுனால நகர லகரம். ஏற்கனவே இதை சொல்லிருக்கேன். பொது லகரம். இது நாக்கு. சரியா? மேல் அன்னத்தின் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தொடுவதால் பிறக்கிறது. சரி, அடுத்து ஆறு என்ன இருக்கு? சிறப்பு லகரமா? இதுவும் அதே தான். சரியா? இந்த இடத்துல நாக்கின் நுனின்னு ஒண்ணு. சரியா? நாக்கின் நுனி, இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. மேல் அன்னத்தின் மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் அப்படியே எழுதிருங்க. ரெண்டும் ஒன்னே தான் வரும். இந்த பொது லகரத்துக்கும் சிறப்பு லகரத்துக்கும் ஒரே ஒரே மாதிரிதான் இருக்கும். இதுல நாக்கின் நாக்கு மட்டும் வரும், இது நாக்கின் நுனி வந்து வரும். இது வந்து இந்த நாக்கு நாக்குன்னு சொல்லும் போது இந்த நாக்கு வந்து பாத்தீங்கன்னா தடித்து கூராக போகாம தடித்து மேல் நோக்கி போகும். சரியா? நாக்கின் இருபுறமும் தடித்து மேல் நோக்கி போகும். இந்த நாக்கின் நுனினா நாக்கு தடிக்காது, நாக்குடைய நுனி மட்டும் ஒரு கூர்மையாக போகும். அவ்வளவுதான் வித்தியாசம். நாக்கின் நுனி, சரியா, மேலெண்ணத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கிறது. Okay, right. அடுத்து ஏழு என்ன? இடையன ரகரம். இது ரொம்ப ஈஸி தாங்க. சரியா? அப்படியே பாருங்க, நாவின் நுனி மேல் அன்னத்தின் மேல் அன்னத்தின் முதற் பகுதியே முதற் பகுதியே தொடுவதால் பிறக்கிறது. சரியா? எழுத்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு நினைக்காதீங்க. நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதற் பகுதியை தொடுவதால் பிறக்கிறது. சும்மா சாதாரண விஷயம், அழகா எழுதிட்டு இருந்தா டைம் ஆகும். சரியா? சரி, அடுத்து ரா. சரியா? இது வல்லின ரகரம். இது நாவின் நுனி மேல் அன்னத்தின் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கிறது.
சரிங்களா? ரொம்ப ஈஸியானதுதான். சரியா? கண்டிப்பா இதுல ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வரும். T N P S C நூறு சதவீதம் இந்த இதுல ஏதாவது ஒரு, சரியா, பொதுலகரம் இது எவ்வாறு பிறக்கிறது அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக கேட்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. ஏன் எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, இது ஒரு சின்ன குழப்பம் மாதிரியே இருக்கா? ஐயோ, மேலனமா, மேலனத்தின் நடுப்பகுதியா, பல்லா, முதற் பகுதியா, இது எப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் ஞாபகம் வைக்கிறது, ஐயோ இது எப்படி படிச்சா ஞாபகம் நிக்குமா அப்படின்னா நிற்கும். சரியா? இப்ப பாருங்க, இது எப்படியெல்லாம் பிறக்குதுன்னு ஞாபகம் வைக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லிடுறேன் பாருங்களேன். இதுதான் இந்த பாடத்துடைய டிப்ஸே தான். இது தெரிஞ்சதுனா தான் நீங்க எப்பயுமே தப்பு இல்லாம எழுத முடியும். சரி, ஏன் அப்படின்னா தேர்வுக்கு போகும்போது நம்ம எல்லா பாடங்களையும் தெளிவாக படிச்சுக்கிட்டு போகும்போது இது மாதிரி விஷயங்கள் குழப்பறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது மாதிரி கேள்விகள் கேட்டால் தப்பு பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப தப்பு பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நல்லா பாருங்களேன், ஃபர்ஸ்டும் லாஸ்ட்டும் ஒரே மாதிரி இருக்கும். அடுத்து செகண்டும் லாஸ்ட்ல இருந்து செகண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அடுத்து ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அடுத்து ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். பாருங்க, ரொம்ப ஈஸி. சரியா? ஸோ இதுதான் இதோடைய டெக்னிக். சரியா? ஸோ இப்படி படிச்சீங்கன்னா எப்பயுமே மறக்காது. ஃபர்ஸ்ட்ல இருக்கிறத லாஸ்ட்ல போடுறீங்க. சரியா? இதுல ஒரு ஃபர்ஸ்ட் மூணு படிச்சிட்டீங்கன்னா, சரியா, இது ஒண்ணுமே கிடையாது. இன்னும் பாருங்களேன், இன்னும் ஈஸியா சொல்ற மாதிரி. இது நான் இது நடுப்பகுதியில் தொடங்குதா, அப்ப கொஞ்சம் முன்னாடி வருதா, நடுப்பகுதி மேல் தாடையில நடுப்பகுதியில் தொடங்குது, கொஞ்சம் முன்னாடி வரும், அதுக்கு முன்னாடி பல்லு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இதுல என்ன கஷ்டம்? அப்ப ஃபர்ஸ்ட் மூணு வந்துருச்சுங்களா? அடுத்து அந்த பல்லுல இருந்தே தொடங்குறோம். பல்லுல இருந்தே தொடங்கி, சரியா, இந்த பல்லுல இருந்தே தொடங்கி நடுப்பகுதிக்கு போயிடும். ரெண்டுமே நடுப்பகுதி தான். அதெல்லாம் ரொம்ப ஈஸி தானே. பொதுலகரத்துக்கும் சிறப்புலகரத்துக்கும் ரெண்டுமே நடுப்பகுதி தான். அடுத்து என்ன? ராகரம். இந்த இந்த ஏழாவது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டாவதுக்கு மேட்ச் ஆகுதுன்னு சொன்னேன். எட்டாவது வந்து ஃபர்ஸ்ட்ல மேட்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டேன். ரொம்ப ஈஸி தான். ஒரு தாடை, சரியா, தாடையின் நடுப்பகுதி தான் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட். சரியா? ஃபர்ஸ்ட் ஒரு தாடையின் நடுப்பகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா, அப்புறம் முதற் பகுதி பல்லு. சரியா? இதை மூணு ஈஸியா போட்டுறீங்க. அந்த பல்லுல இருந்தே ஸ்டார்ட் பண்றீங்க. அடுத்தது வந்து நடுப்பகுதியை தான் ரெண்டுக்கும் வருது, பொதுலகரத்துக்கும் சிறப்புலகரத்துக்கும். இது வரைக்கும் போட்டீங்களா? அடுத்து இந்த ரா வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டாவது இடத்தை குறிக்கும். இந்த ரா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்தை குறிக்கும். ஃபர்ஸ்ட் லாஸ்ட் குறிக்கும், செகண்ட் லாஸ்ட்ல இருந்து முன்னாடி இருக்கிற குறிக்கும். ஸோ ரொம்ப ஈஸியான விஷயம் தான். சரியா? பாருங்க, அற்புதமா நீங்க ஞாபகம் வைக்க முடியும். சரியா?
ஃபர்ஸ்ட் லாஸ்ட்டு குறிக்கும், செகண்டு லாஸ்ட்டுக்கு முன்னாடி இருக்கிறது குறிக்கும். மேல இருக்கிறது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், கீழே இருக்கிறது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியானதான். சரியா? மேல இருக்கிறது ரெண்டு பாருங்க, பல்லின் அடிப்பகுதி, பல்லின் அடிப்பகுதி. இது நாக்கின் நடுப்பகுதி, அதாவது அன்னத்தின் நடுப்பகுதி, அன்னத்தின் நடு. ஸோ ரொம்ப ஈஸி தான். சரியா? ஸோ இது மாதிரி படிச்சீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே மறக்கவே மறக்காது. ஸோ நம்மளுடைய காமராஜர் டிஎன்பிஎஸ்சியில் இப்படிதான் ஒரு பாடங்களை வந்து நடத்தி தெளிவாக, பொறுமையாக, நிதானமாக, சரியா, ஒவ்வொரு வார்த்தைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம சிறப்பாக நடத்தி கொண்டு வரோம். அப்ப இது மாதிரி படிக்கும்போது உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. மயங்கொலிகள் இனிமேல் எப்பயுமே உங்களுக்கு மறக்கவே மறக்காது. சரிங்களா? ஓகே. ஸோ நீங்க எல்லாருமே சரியா வருகின்ற தேர்வில் வெற்றி பெற்று எல்லாருமே அரசு பணிக்கு செல்லணும். இதுதான் எங்களுடைய காமராஜர் டிஎன்பிஎஸ்சியோடைய மனமாற வாழ்த்துறோம் உங்களை. சரியா? விடாமுயற்சியோட படிங்க. சரியா? தூக்கம் கண்ணுல இருக்கவே கூடாது. நீங்க டிஎன்பிஎஸ்சி அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் ஒருத்தர் செலக்ட் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த உலகமே, சரியா, இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அவங்க டிஎன்பிஎஸ்சிலே பாஸ் பண்ண முடியும். அதுதான் உண்மை. அப்ப நிறைய விஷயங்கள் தெரியணும். சரியா? தமிழ்நாட்டு லெவல்ல எல்லா விஷயமும் தெரியணும், இந்தியா லெவல்ல எல்லா விஷயமும் தெரியணும், வேர்ல்டு லெவல்ல எல்லா, சரியா, எல்லா விஷயமும் நல்லா தெரியணும். சரியா? So current affair, Tamil, history, polity, economics, so கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லாத்துலேயும் சரியா நல்லா ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா தான் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ண முடியும். அப்போ அந்த ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா மேலோட்டமாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி மைண்டில் நிற்கவே நிற்காது. சரியா? ஒவ்வொரு பாடங்களையும் நீங்கள் படிக்கும்போது டெப்த்தாக படிக்கணும். இதுக்கு மேலே எப்படி கேட்டாலும் இந்த கொஸ்டின் வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? அப்போ ஒரு சரிங்களா, அதை படிக்கிறதுக்கு ஒரு மெத்தேட் உங்களுக்கு தெரியணும். சரியா? அப்படியே புக் எடுத்து எல்லாருமே படிச்சீங்கன்னா மைண்ட்ல நிற்காது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் சொல்லும் போது அதுக்கு அகரவரிசைப்படுத்தக்கூடிய வல்லினம் மெல்லினம் இடையினத்தெல்லாம் பயன்படுத்தி உங்களுக்கு இந்த வார்த்தைகளை வந்து இந்த எழுத்துக்களை எப்படி படிக்கணும்னு சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா? இது மாதிரி ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் இது அப்படியே மைண்ட்ல நிற்கும். சரிங்களா? அதனால ஒரு விஷயத்த நல்லா தெளிவா கத்துக்குங்க. சரியா? நம்ம இது வந்து மூன்றாவது வீடியோ, ஆறாவது புக்கில் மூன்றாவது வீடியோவாக போட்டிருக்கோம். அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. சரியா? நல்லா படிங்க. காலையில் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு படிக்க ஆரம்பிங்க. சரியா? வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே ஒரு பெரிய போர்க்களம் மாதிரி இருக்கும். டிஎன்பிஎஸ்சி படிக்கும்போது, நானும் டிஎன்பிஎஸ்சி படிக்கும்போது மிகப்பெரிய, சரியா, டைமே தெரியாது. எப்போ தூங்குறோம், எப்போ எழுந்திரிக்கிறோம், என்ன படிக்கிறோம், சரியா, அப்படியே கரண்ட் மாதிரி போயிட்டே இருக்கும்.
படிச்சுட்டே இருக்கணும், ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு ஒரு பத்து கொஸ்டின் இந்த பாடத்துல கேளுங்க, மயங்கொலிகளை பத்தி எதை வேணுமாலும் கேளுங்க. சரியா? ஒரு டாபிக் சொல்லி இதுல எந்த கொஸ்டின் வேணுமாலும் கேளுங்கன்னு கேட்கணும். அவங்க கேட்குற கேள்விக்கு நீங்க சரியா பதில் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாடத்துல அந்த லெசன்ல நீங்க தெளிவா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நான் அப்படித்தான் செக் பண்ணிப்பேன். ஒரு பாடங்களை படிச்சிருவேன், நைட் ஃபுல்லா படிச்சிருவேன். காலையில என்னுடைய கோச்சிங் சென்டருக்கு போய் என்னுடைய நண்பர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் படிச்சுட்டேன், இதுல எந்த கேள்வி வேணுமாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹிஸ்டரி மராத்தியர் படிக்கிறேன்னு வச்சுக்கலேன், முகலாயர்கள், மராத்தியர்கள், டெல்லி சுல்தான்கள், சரியா? இது மாதிரி நான் படித்ததை கொண்டு போய் ஒருத்தருக்கு கொடுத்து ஒரு பத்து கொஸ்டின் கேளுங்க, இருபது கொஸ்டின் கேளுங்கன்னு நல்லா படிச்சவங்ககிட்ட கொடுக்கணும். இல்லைன்னா அவங்க கொஸ்டினே தப்பா கேட்டுருவாங்க. இப்ப நல்லா உங்க உங்க கூட சக மாணவராக நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பத்து கொஸ்டின் நீங்க கேளுங்க, அவங்க ஒரு பத்து கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கும்போது சரியா, அது கண்டிப்பா நீங்க பத்து கொஸ்டின் பத்தும் சொல்லிட்டீங்கன்னா அந்த பாடம் பக்காவா உங்க மைண்ட்ல ஏறிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுடைய சக நண்பரே கேட்குற கேள்விக்கு நீங்க தப்பா சொன்னீங்கன்னா அந்த பாடத்தை மீண்டும் தெளிவாக நீங்க படிக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி, சரியா, எல்லாருமே சரியா டிஎன்பிஎஸ்சியில் படிச்சு பாஸ் பண்ணி எல்லாருமே வேலைக்கு போகணும். அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம். நன்றி. ஓகே.